Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான அரசு வேலை பற்றின டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வனத்துறையிலிருந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. 2024க்கான வேலைவாய்ப்பு தாங்க. என்ன போஸ்ட்னு வந்து பார்த்திங்கன்னா கிளர்க் போஸ்ட்டுக்கு தாங்க இவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா 12th pass to any degree நீங்கள் வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கே 19,900லேருந்து 63,200 வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து 38 மாவட்டத்தில் இருக்கிற ஆண் பெண் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற க்ரைட்டீரியாவும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 31/10/2024 தாங்க. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். இது எப்படி அப்ளை பண்ணுறது, இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். இது எங்கேருந்து வந்திருக்குன்னு வந்து பாருங்கள். மினிஸ்ட்ரி ஆஃப் என்விரான்மெண்ட் ஃபாரஸ்ட்லேருந்து தாங்க இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா சென்ட்ரல் ஜூ அத்தாரிட்டிங்க. சென்ட்ரல் ஜூ அத்தாரிட்டிலேருந்து தாங்க இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளிவிட்டிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா என்ன போஸ்ட்டு, என்ன educational qualification, pay level, age limit, full டீட்டெயிலுமே வந்து சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்ட்னு வந்து பார்த்திங்கன்னா லோயர் டிவிஷன் கிளர்க் போஸ்ட்டு தாங்க. இதுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து ஒரு வேகன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. இதுக்கான எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள். நீங்கள் வந்து 12th pass பண்ணியிருந்தால் போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. 12th pass to any degree நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டைப் ரைட்டிங் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். இங்கிலீஷ் வித் மினிமம் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 35 வேர்ட்ஸ் பர் மினிட் வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதையுமே வந்து பார்த்துக்குங்க. அல்லது நீங்கள் வந்து ஹிந்தியில் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஹிந்தியில் வந்து 30 வேர்ட்ஸ் பர் மினிட் வந்து நீங்கள் வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதையுமே நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதோட பே லெவல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 19,900லேருந்து 63,200 வரைக்கும் உங்களுக்கு வந்து பே லெவல் வந்து தராங்க. இது வந்து ஈக்குவலண்ட் டு குரூப் சி ஆஃபீஸருக்கு வந்து ஈக்குவலண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை. அதையும் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப் டு 27 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 27 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அப்ளிகேஷன் கூட அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபு இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதையும் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து சொல்லியிருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது கூடயே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கணும்.
உங்களோட நேமு, உங்களோட செக்ஸு மேலா ஃபீமேலா, டேட் ஆஃப் பர்த்து, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நேம் ஆஃப் ஃபாதர் அல்லது ஹஸ்பண்டு, உங்களோட corresponded address, permanent address with பின்கோடோட நீங்கள் வந்து கொடுக்கணும். நீங்கள் வந்து என்ன கேட்டகரி சேர்ந்தவங்க, எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களோட எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனில் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, இயர் ஆஃப் பாசிங்கு, மார்க்கு, என்ன சப்ஜெக்ட், மேஜர் சப்ஜெக்ட் என்ன, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். இன்கேஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல, ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட என்னென்ன செல்ஃப் அட்டாச்சு டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட caste certificate, educational certificate, date of birth certificate எல்லாம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களோட சிக்னேச்சர். இதுதாங்க இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா application for the post of LCD for registered post, speed post இந்த மூலியமாலாம் வந்து நீங்கள் வந்து ரீச் பண்ணிக்கலாம். அதுக்கான அட்ரஸுமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து அனுப்பணும். இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 31ங்க, 31/10/2024 தாங்க இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். இதில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும்னு சொல்லி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க போஸ்ட் மூலிமா. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறக்கு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கான வெப்சைட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. ஸோ இதுக்கான லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஜாப் யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.